திருக்குறள் அறத்துப்பால் துறவரவியல் அதிகாரம் முப்பது வாய்மை வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் வாய்மை எனப்படுவது யாதெனில் பிறருக்கு எவ்வித தீங்கும் ஏற்படுத்தாத சொற்களை சொல்லுதல் ஆகும் பொய்மையும் தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் உற்றம் இல்லாதவாறு நன்மை விளைந்திடும் எனில் அதற்காக சொல்லப்படும் பொய்மையும் ஆங்கே என்பதாக கருதப்படும் தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னைச் சுடும் ஒருவர் தன் மனம் அறிந்து பொய் சொல்லல் கூடாது மாறாக பொய் சொல்வாராயின் அதனால் அவர்தம் மனமே தம்மை வருத்திவிடும் உள்ளத்தாற் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் ஒருவர் தன் மனம் அறிய பொய் உரைக்க எண்ணாத அறம் கொண்டு வாழ்பவராயின் அவர் உலகத்தார் உள்ளங்களுள் நீங்கா இடம் பெறுவார் மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை ஒருவர் மனம் பொருந்த வாய்மை உரைக்கும் அறம் கொண்டவராயின் அவர் தவம் தானம் இரண்டையும் செய்வோரினும் சிறந்தவர் ஆவார் பொய்யாமை அன்ன புகழில்லை எல்லா அறமும் தரும் ஒருவர் பொய்யுரைக்காமல் வாழ்வதை போன்ற புகழ்மிக்கதான அறவாழ்வு வேறில்லை அதனால் அவருக்கு வாழ்வின் எல்லா அறப்பயன்களும் தாமாகவே வாய்க்கப்பெறும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று பொய்யாமை எனும் அறத்தை பின்பற்றி வாழும் ஒருவர் வாழ்வில் செய்ய வேண்டிய பிற அறங்களை செய்யாமல் வாழ்ந்தாலும் நன்மையே பயக்கும் உரம் தூய்மை நீரான் அமையும் அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும் ஒருவர்க்கு உடல் தூய்மையானது நீரால் கிடைக்கப்பெறும் அதுபோல அகத் தூய்மை என்பது வாய்மையால் உண்டாகப்பெறும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு உரத்தே ஒளியை கொடுக்கும் விளக்கு யாவும் விளக்கல்ல உள்ளத்து இருள் நீக்கும் பொய்யாமை எனும் விளக்கே சான்றோர்க்கான விளக்கு யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை இணைத்து ஒன்றும் வாய்மையின் நல்ல பிற யாம் உண்மையாகக் கண்ட பண்புகளுள் வாய்மையை விடவும் எத்தன்மையிலும் சிறந்ததெனக் கூறத்தக்கவை வேறு இல்லை